எங்கள் வீட்டு அத்திக்காய் மரம் இன்றைக்கி காலையிலேயே மாமியாரை வந்துட்டு அத்திக்காய் மேலே கண்ணு வச்சுட்டாங்க. போயிட்டு இதை பறிச்சுட்டு வாடா, இன்றைக்கி கூட்டு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? என்னோடய ஹஸ்பண்டும் என் பையனும் அத்திக்காய் பறிக்கிறாங்க.
பக்கத்து வீட்டு பாப்பா அவங்களுக்கும் கொடுத்துருக்காரு, ஷேர் பண்ணியாச்சு. அதான் பாப்பா வாங்கிட்டு போகிறா. பாப்பாவும் கிள்ளி எடுத்துகிட்டு இருக்கா வேர்ல இருந்து அத்திக்காவை. நல்ல காற்று செம்மையாக இருக்கு. ஆனால் அந்தளவுக்கு வெயில் இல்லை, ஓரளவுக்கு தான் வெயில். காற்று இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நான் அப்படியே துணி காய போட வந்தேன். இங்கே பாருங்கள், 2 ரோ இருக்குது துணி, 2 3 இருக்குது. டெய்லி இவ்வளோ துணி விழும் எங்கள் வீட்டில். இவ்வளோ அத்திக்காய் மீதி ஆயிடுச்சு.
இதையும் எடுத்து வச்சுட்டீங்க மீதி காயை.
அதில் என்ன அந்த ஆண்டிக்கு தெரியல, நிறைய அறுத்து போட்டுக்கிறாங்க.
ஆ, ஆண்டி செய்வாங்களா தெரியல.
அத்திக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்காங்க. இனிமேல் தான் கழுகணும். மீதி இருக்கிறத பக்கத்து வீட்டில் கொடுக்கலாமான்னு சொன்னாங்க. ஆண்டி ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்க. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் எங்கள் மாமியார்கிட்ட. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளாக முடிச்சுட்டாங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. மதியத்துக்கு மட்டும்தான், அதான் இவ்வளோண்டு இருக்குது. எங்கள் மூத்தார் சாப்பிட்டுட்டாங்க நான் வர்றதுக்கு முன்னாடி. வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ சொன்னேன் இல்லையா மூத்தார் சாப்பிட்டுட்டாங்கன்னுட்டு, அதனால் கொஞ்சம் ரைஸ் போயிடுச்சு. ஒரு ஆள் சாப்பிட்டு மீதி இருக்குது. இன்னும் நான் இருக்கேன், ஹஸ்பண்ட் இருக்காங்க, மாமியார் எல்லோரும் இருக்கோம். மூத்தார் மட்டும்தான் சாப்பிட்டுட்டாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அத்திக்காய் போட்டு கூட்டு வச்சுருக்காங்க. கடலை பருப்பெல்லாம் போட்டு வேக வச்சு சூப்பராக பண்ணிட்டாங்க. உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. எங்கள் மாமியார் மீதியும் எடுத்து வச்சுருக்காங்க. இது காலையில் வடை வாங்கிட்டு வந்தாங்கல்ல, போண்டா, அதுனோடது. இது நேற்று சாம்பார் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க. வேணும்னா யாராவது யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லைன்னா த்ரோ பண்ணிட வேண்டியது தான். முட்டை பொரியல் கொஞ்சோண்டு பண்ணிட்டாங்க மாமியார். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காங்க இல்லையா, சரி சொல்லிவிட்டு கொஞ்சமாக பண்ணிட்டாங்க. மூத்தார் சாப்பிட்டதுனால மீதி இவ்வளோ தான் இருக்குது. நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான். இது பையனுக்காக நான் வேக வச்சு வச்சுருக்கேன். பையனை மிஸ் பண்ணிட்டாங்க மாமியார். அப்போது நான் வந்து வச்சுட்டேன், 2 முட்டை வேக வச்சுட்டேன். ஏன்னா அவர் எல்லோ சாப்பிட மாட்டார், ஒயிட்டு தான். அதனால் 2 முட்டை ஒயிட்டு கொடுத்துருவேன் பையனுக்கு. இங்கே பாருங்கள் அப்பளம். எங்கள் வீட்டில் இப்போல்லாம் அப்பளத்துக்கு பஞ்சமாயிருச்சு. அதனால் கொஞ்சமாக வறுக்கிறது. டெய்லி எடுக்கிறோம் இல்லையா, கட்டுப்படி ஆக மாட்டேங்குது வாங்கி. காலையில் வந்துட்டு பூரி சப்பாத்தி ரெண்டுமே பண்ணியிருந்தாங்க. பூரிலாம் எங்களுக்கு பண்ணாங்க, சப்பாத்தி எங்கள் மூத்தாருக்கு. அவர் ஆயில் ஐட்டம்ஸ் எடுக்க மாட்டாரா, அதனால் அவருக்கு மட்டும் சப்பாத்தி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், நான் மேலே வந்தேன் துணி எடுக்கலான்னுட்டு. காலையில் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்ல வெயில். இப்போ மணி என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? 2, 2:30 அவ்வளோதான் இருக்கும். லஞ்ச் முடிச்சுட்டு வந்தேன், துணியெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம வெயில்.
நேரத்துக்கு தான் போய் அனுப்பிச்சி விட்றீங்க.
நானும் பார்க்குறேன். ரெடி பண்ணி விடுங்க, நீங்கள் தான் சொல்லுறீங்க. ஐயோ நல்லா காற்று மழை. பையன் மறுபடியும் பார்க்குக்கு போயிட்டாரு. அதுதான் வந்து வீட்டில் ஒரே டென்ஷன். நல்லா காற்று. ஐயோ என் பையன் வேற. ஆளு தூக்குது காற்று. என் பையனை காணோம். இந்த மழையில எங்கடா பேட்மிண்டன் விளையாட போற? மழை மழை மழை. தாத்தா அதான் வந்துட்டாங்க பார்த்து போனவங்க. எல்லார் வீட்லேயுமே ஆளுங்க வெளியில் வந்து நிற்கிறாங்க மழையை வேடிக்கை பார்க்குறதுக்கு. எங்கள் மூத்தார் எல்லார்கிட்டையுமே பேசுவாங்க. எங்கள் ஸ்ட்ரீட்டில் எல்லாருக்குமே தெரியும் எங்கள் மூத்தாரை.
ஒரு வழியாக மழை அடித்து முடிச்சிருச்சு. நல்ல மழை. 5 நிமிஷம் தான் பெஞ்சுது, ஆனால் ஹெவியாக பெஞ்சுது. சாரெல்லாம் போடலை, டைரக்ட் ஆக்ஷனில் வந்துட்டாப்புல இந்த வாட்டி நமக்கு. ஆனால் இன்றைக்கி செம்ம வெயில் இருந்துச்சு. அடிச்சுன்னு ஓஞ்சிடுச்சு. லைட்டாக காற்று.
ஒரு வழியாக மழை பெஞ்சு நின்றுடுச்சு. அதுக்கப்புறமா எல்லாருமே குளிச்சாச்சு. மாமியார் வந்து விளக்கேற்றுறாங்க. மாமியார் இருக்கிறதுனால அவங்க தான் விளக்கேற்றுறாங்க. அவங்க இல்லைன்னா நான் விளக்கேற்றுவேன். ஏன்னா வீட்டில் பெரியவங்க எப்பவுமே அவங்களுக்கு இது செய்ய பிடிக்கும். ஸோ அதில் போய் நிற்க வேண்டான்னுட்டு நான் எப்பவுமே அவங்கக்கிட்டேயே கொடுத்துருவேன். இல்லைன்னா அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்க இல்லையா? அதனால் இந்த கிச்சனு இதெல்லாம் எதுவுமே நான் இன்டர்வியூ பண்ணவே மாட்டேன். அவங்க விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும்னு நான் நினைப்பேன்.